ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கமலை முருகன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, கரெக்டான லொக்கேஷன் எதுன்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுசாக பாருங்கள். இந்த கோவிலுக்கு வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா போன வீடியோ நான் அப்லோட் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி இங்கே வந்தோன்றது உங்களுக்கு தெரியுங்க. சரி வாங்க, நம்ம மேலே இருக்க நம்ம முருகரை பார்க்குறதுக்கு நம்ம போகலாம். கோயிலுக்கு படியேறதுக்கு முன்னாடியே கீழேயே ஒரு அரச மரத்துக்கு அடியில் வந்து ஒரு விநாயகரை நம்ம பார்த்தோம். இப்போ இதாங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான படி. இது பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் அந்த கோபுரம். இங்கே வந்து நம்ம வந்த கோயிலையே இந்த கோயிலில் கொஞ்சம் படிக்கட்டுலாம் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதனால் ஈஸியாக ஏறிட முடியும்னு நாங்களும் நினச்சோம். இப்போ தான் நம்ம அங்கே தெரியுது பாருங்கள், அந்த மலை மேலே உள்ளதான் சென்ட்ரல் பெருமாள் கோவில். அந்த கோவில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இங்கே வந்திருக்கோம். இப்போது அங்கேயும் கிட்டத்தட்ட 2000 படிகள் இருந்துச்சு. இங்கே ஒரு 500 600 படிகளாவது இருக்கும். என்னதான் இன்றைக்கி ஒரே டைமில் இத்தனை படிகள் ஏறினாலும் எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் தெரியலை. ஏன்னா நம்ம முருகரை பார்க்க போகிறோன்ற சந்தோஷத்துலேயே எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் தெரியலை. இங்கே பாருங்கள், கிழக்கில் உதிச்ச சூரிய பகவான் மேற்கில் மறையிற வரைக்கும் நம்ம முருகரை பார்த்தபடியே இருக்கிறாருங்க. இந்த காட்சியை நாங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த அழகான இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் மறுபடியும் முருகரை பார்க்க படியேறி போய்கிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா படிக்கட்டில் ஏறி போயிட்டு அவருக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்கறனால மலை மேலே ஒரு பாறை மேலே உட்காந்துட்டாங்க. ஆனால் அந்த பாறை வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பாறை. எங்களுக்கு அவரு அங்கே உட்காந்தோன்னே எங்களுக்கு பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல.
பயத்துல தள்ளி விட்டுருவேன்.
இங்கே பாருங்கள், அந்த பாறை மேலே ரெண்டே ரெண்டு கட்டை தான் இருக்குது. அது நம்மளோட வெயிட்டு தாங்குமான்னு கூட தெரியலை. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம காற்றடிக்குது பாருங்கள். எந்திரிச்சு நின்றா எங்கே விழுந்துருவோமோன்ற அளவுக்கு சரியான காற்றடிச்சிச்சு. இருந்தாலும் அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அந்த காற்றுல நிற்கும்போது அவ்வளோ ஒரு இதமாகவும் சுகமாகவும் இருந்துச்சுங்க. சூப்பரான பிளேஸ் இது. ஆனால் சுற்றி அந்த வியூவுக்கும் அந்த காற்றுக்கும் வேறு லெவலில் தான் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை ட்ரை பண்ணுங்கள்.
ஐயோ, லேசா இருக்கு.
ஐயோ அப்பா, அவனை மறிக்க முடியாதுன்னா நீயத்தான் மறிக்க முடியல.
ஒரு வழியாக அந்த பாறையிலேருந்து எங்கள் அப்பாவை இறங்க சொல்லிவிட்டு, சரி இதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமியை பார்த்துருவோம், இருக்க இருக்க நேரம் போய்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மறுபடியும் சாமி கும்பிட்றதுக்கு மேலே போயிட்டோங்க. வாங்க இப்போது அந்த மலை மேலே இருக்கிற தங்கமலை முருகன் ஐயாவை பார்க்க போகலாம். கோவிலுக்கு முன்னாடி வெளியிலேயே ஃபஸ்ட்டு விநாயகர் ஐயா தான் இருந்தாங்க. அவங்கள வழிபட்டுட்டு அப்படியே நம்ம முருகரை பார்க்க போகலாம். இங்கே பாருங்கள், கோபுரத்தை வந்து எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே தங்க கலரில் இருக்குது. தங்கமலை முருகன் ஐயாவுக்கு தங்க கலர்லேயே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி வாங்க இப்போ நம்ம முருகர் ஐயாவை பார்க்கலாம்.
சாமி சாமி சின்ன சாமி, உந்தன் சேவல் கூவி சுத்தும் பூமி. சாமி சாமி சின்ன சாமி, உந்தன் சேவல் கூவி சுத்தும்.
இங்கே பாருங்க, நம்மளுடைய மயில் வாகனம் இருக்காங்க. நம்ம முருகர் இருக்கிற இடத்துல இவர் இல்லாமல் நிச்சயமாக இருக்க மாட்டார் இல்லையா? நம்ம முருகர் பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியுங்க, முருகனை வழிபடும் போது எல்லா விதமான அதிசயம் நடக்கும்னு. அப்படியே ஒரு அதிசயம் நடந்தால் நானும் இந்த கோவிலுக்கு வந்தேன். வாங்க நம்ம முருகரை பார்ப்போம். நம்ம பக்தர்களும் ஒரு தடவையாவது இங்கே வந்து முருகனை வழிபடுங்க. எப்போவுமே சரிங்க, வாழ்க்கையில் எனக்கு எந்த விதமான கஷ்டமோ கவலையும் எதுவாக இருந்தாலும் நம்ம முருகர் ஐயா முன்னாடி நிற்கும்போது மட்டும் எதுவுமே எனக்கு வேண்டணும் சொல்லணும்னு தோணாது. ஃபஸ்ட்டு என் கண்ணுலேருந்து கண்ணீர் மட்டும்தான் வரும். ஆனால் அதை கண்ணீரை சிந்தி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மனசில் கிடைக்கிற ஒரு ஆறுதல் இருக்குது பாருங்கள், நிச்சயமாக எனக்கு வேறு எதுலேயுமே கிடைக்காது. அந்த மூமெண்ட்டை நான் வீடியோ கூட எடுக்கலை, மறந்துட்டேன். அந்த அளவுக்கு நான் மனசார சாமி கும்பிட்டுட்டு இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் உங்களுக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான முருகனோட அருள் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேங்க. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோங்க. சரி கொஞ்சம் நேரம் அந்த கோயிலுக்கு பின்னாடி அப்படியே உட்காருவோன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் உட்காந்துருந்தோம்.
அங்க பாரு, அவங்க வீடியோ எடுக்கிறாங்க பாரு.
ஹாய் சொல்லு குட்டிமா, இங்க பாருங்க.
ஹாய் சொல்லிரு, ஹாய் சொல்லு.
சூப்பரா சூப்பரா.
காத்து தூக்கிட்டு போயிருவேன். பிடிக்கிறா.
அங்கே பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சென்ட்ரல் பெருமாள் கோவில். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு அதிசயம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு சொல்லட்டுமா? 2-3 நாளாகவே இந்த தங்கமலை முருகன் கோவில் எங்கே இருக்குன்னு நான் நிறையா பேர்கிட்ட கேட்டேன், யாருக்கும் சரியாக தெரியலை. சரி இருக்கட்டும், இந்த வாரம் நம்ம சென்ட்ரல் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வாரம் எப்படியாவது நம்ம கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போகணுன்னு நான் இருந்தேங்க.
சரின்னு அந்த சென்ட்ரால் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கிற அந்த டயத்தில் தான் இந்த தங்கமலை முருகன் கோவிலை நான் கண்ணில் பார்த்தேங்க. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த மலையிலேருந்து இங்கே பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக தான் தெரிஞ்சுது. கோவில் மாதிரி இருக்கே, என்ன கோவில் இது அப்படின்னு சொல்லி நாங்கள் உத்து பார்க்கும்போது தான் அந்த வேல் எங்கள் கண்ணுக்கு தென்பட்டது. வேல் இருந்தாலே அங்கே நம்ம வேலன் ஐயா தானே இருப்பார். அந்த மூமெண்ட் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. தங்கமலை முருகன் கோயிலை ஒரு வழியாக நம்ம கண்ணில் பார்த்துட்டோமேன்னு சொல்லி அந்த சந்தோஷத்துலேயே தாங்க நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தோம். கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சரி நம்ம கிளம்புவோன்னு சொல்லி கீழே இறங்கி போகிறப்போ சரி கொஞ்சம் நேரம் அந்த பாறைங்களை உட்காந்துட்டு போகலான்னு சொல்லி நாங்கள் உட்காந்துருந்தோங்க. உண்மையாகவே இந்த கோவிலை விட்டு போக எனக்கு மனசே இல்லை. அவ்வளோ ஒரு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலு தான். எனக்கு லைஃப்பில் இந்த மூமெண்ட் என்னால் மறக்கவும் முடியாது. சரி அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பாவுக்கு பசி வந்துருச்சு. சரி அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு இந்த மொத்த வியூவும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கும் அந்த பலகையில் போய் நிற்கணும்னு ஆசை. ஆனால் என்னோடய வெயிட்டுக்கு அது தாங்காது, எங்கே கீழே விழுந்துருவோமோன்னு சொல்லிட்டு அம்மாவை அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம நிற்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் அங்கே ரெண்டு சின்ன பசங்க பயமே இல்லாமல் விளையாண்டது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
அவர் எங்க வரியான்னு. ஏ தம்பி இங்க வா, இங்கிட்டு போடா. ஐயோ இங்கிட்டு வாடா. ஐயோ அப்பா என்ன இப்படி பண்றாங்க, நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. வா அங்கிட்டு வந்து போ.
அப்படி இப்படின்னு ஒரு வழியாக இருட்டே ஆயிடுச்சுங்க. சரி நம்ம கிளம்புவோன்னு சொல்லி நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. இந்த கோவில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழைய வத்தலக்குண்டுன்ற ஊருக்குள்ளே இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த தங்கமலை முருகன் கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பாருங்கள். நம்மளோட முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய முருகன் கோவிலுக்கு போக போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் கைஸ். பாய்.